கிருஷ்ணகிரி அருகே அஞ்சூர் ஜெகதேவி கிராமத்தில் சென்னை மீனாட்சி இயன்முறை மருத்துவக் கல்லூரி சார்பில் இலவச மருத்துவ முகாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் அஞ்சூர் ஜெகதேவி ஆகிய ஊராட்சிகளில் உள்ள நக்கல்பட்டி ஜெகதேவி பேருந்து நிலையம் அருகில் சென்னை மீனாட்சி இயன்முறை மருத்துவக் கல்லூரி சார்பில் கல்லூரி முதல்வர் டாக்டர் பார்த்தசாரதி மற்றும் நிர்வாகக் குழு ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் PV Harihara Subramanian ஆகியோர் ஆலோசனைப்படி இலவச இயன்முறை மருத்துவ முகாம் நடைபெற்றது. பர்கூர் ஒன்றிய துணை செயலாளர் ராஜ் என்கிற துரைராஜ், ஜெயந்தி ராதாகிருஷ்ணன், ஊராட்சி மன்ற தலைவர் சுகுணா வெங்கடேசன், துணைத் தலைவர் லட்சுமி பிரியா தேவராஜ், வார்டு உறுப்பினர்கள் சாருமதி, விஜயன், முருகப்பன், இந்திரகுமார், துரைசாமி, புஷ்பராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக விசிக சேலம் மாநகர மேலிட பொறுப்பாளரும் கிருஷ்ணகிரி முன்னாள் மாவட்ட செயலாளருமான சி. கனியமுதன் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். முகாமில் கழுத்து வலி, தசைப்பிடிப்பு, தோள்பட்டை வலி, பக்கவாதம், முதுகுவலி, நரம்பு இழுத்தல், கை கால் வலி, தண்டுவட பாதிப்புகள் உள்ளிட்ட நோய்களுக்கு இலவசமாக மருத்துவர்கள் வே. காயத்ரி, தனுஷ்யா, வர்ஷா, ரோகிதா, மாரிச்செல்வி, உஷாஸ்ரீ, பூஜா, ஹர்ஷினி, பாலா, ஜெகன், இசக்கியா, ஜான் போவஸ், பேசில் தாமஸ் உள்ளிட்ட டாக்டர்கள் கலந்து கொண்டு சிகிச்சை அளித்தனர். நிகழ்ச்சியில் உட்பட்ட 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர். இறுதியாக ஊராட்சித் தலைவர் செங்கதிர் செல்வன், கோவிந்தராஜ் ஆகியோர் நன்றி கூறினர்.